வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். கேரளாவில் கொச்சி துறைமுகத்திற்கு வந்து கொண்டிருந்த கண்டெய்னர் கப்பல் திடீரென கடலில் மூழ்கியது. அதில் சிக்கிய மாலுமிகளை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 184 மீட்டர் நீளம் கொண்ட லைபீரியா கொடி கட்டிய கண்டெய்னர் கப்பல் ஒன்று நேற்று விழிக்கம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்டது. இன்று கொச்சி துறைமுகம் வந்தடைய வேண்டிய நிலையில் கொச்சியின் தென்மேற்கு பகுதியில் 38 நாட்டிகல் மைல் தொலைவில் கடலில் மூழ்க தொடங்கியுள்ளது. உடனடியாக சுதாரித்துக் கொண்ட கப்பல் மாலுமிகள் கடலோர காவல் படையினரிடம் உதவி கோரினர். அதன் பேரில் கடலோர காவல் படையின் ஹெலிகாப்டர் உதவியுடன் மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். மொத்தம் 24 மாலுமிகள் கப்பலில் பயணித்தனர். அவர்களில் 9 பேர் லைஃப் ஜாக்கெட் அணிந்து கடலில் குதித்து உயிர் தப்பினர். எஞ்சிய 15 பேரில் 12 பேர் மீட்கப்பட்ட நிலையில் 3 பேரை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கண்டெய்னர் கப்பலில் 367.1 மெட்ரிக் டன் சல்பர் எரிவாயு எண்ணெயும் 84.4 மெட்ரிக் டன் கேஸ் எண்ணெயும் ஏற்றி வரப்பட்டுள்ளது. இந்த எண்ணெய் கடலில் கலந்தால் மோசமான சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இந்த எண்ணெய் கடலில் கலக்காமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை கடலோர காவல் படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடலிலோ அல்லது கடற்கரையிலோ எண்ணெய் அல்லது கண்டெய்னர்களை கண்டால் பொதுமக்கள் அதனை தொடாமல் அருகே உள்ள கடலோர காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இல்லையெனில் 112 என்ற அவசர எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கூறப்பட்டுள்ளது. டில்லியில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்திற்கு பிறகு பிரதமர் மோடியை முதல்வர் ஸ்டாலின் தனியே சந்தித்தார். டில்லியில் பாரத மண்டபத்தில் பிரதமர் மோடி தலைமையில் நடந்த நிதி ஆயோக்கின் 10வது நிர்வாக குழு கூட்டத்தில் தமிழகத்தின் சார்பில் முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பில் பள்ளி கல்வித்துறைக்கான நிதி, கோவை மதுரை மெட்ரோ, கோவை எய்ம்ஸ் மருத்துவமனை உள்ளிட்ட திட்டங்கள் தொடர்பாக பிரதமர் மோடியிடம் வலியுறுத்தினேன் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மாநிலங்களுக்கு 50% வரி பகிர்வு அளிக்க வேண்டும் என நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ற முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். முதல் முறையாக தலைவர் பதவி நீக்கம் குறித்து தருமபுரியில் நடந்த பாமக கட்சி கூட்டத்தில் பேசிய அன்புமணி, கடந்த ஒரு மாதமாக பயங்கர மன உளைச்சல், தூக்கம் வரவில்லை, எனக்குள் தினமும் பல கேள்விகள் எழுகிறது. நான் என்ன தவறு செய்தேன்? தூங்குவதற்கு முன் பின் இதுதான் மனதில் தோன்றுகிறது. என்ன தவறு செய்தேன்? ஏன் மாற்றப்பட்டேன்? எனக்கு தெரிந்து நான் என்ன தவறு செய்தேன் என்று தெரியவில்லை. என்னுடைய நோக்கம், லட்சியம், கனவு எல்லாம் ராமதாசின் லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான். இவ்வளவு காலமாக ராமதாஸ் சொன்னதை அனைத்தையும் செய்து முடித்தவன். இனியும் ராமதாஸ் சொல்வதை நிச்சயமாக ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக செய்து முடிப்பேன். அது என்னுடைய கடமை என கூறினார். சட்டசபை தேர்தலில் ஆக சிறந்த ஆளுமைகள் வேட்பாளர்களாக களமிறங்குவார்கள். அதில் 134 பேர் இளைஞர்களாக தான் இருப்பார்கள் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக நிலையற்ற தன்மை மற்றும் எல்லை தாண்டிய அத்துமீறல் என வரலாறு கொண்ட பாகிஸ்தானில் நிலவிய ராணுவ ஆட்சியாளர்களை ஐரோப்பிய நாடுகள் ஆதரித்தன என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். டென்மார்க் மற்றும் நெதர்லாந்து பயணத்தை முடித்துக் கொண்ட மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஜெர்மனி சென்றுள்ளார். அந்நாட்டு அதிபர் பிரெட்ரிக் மர்ஸ் மற்றும் அந்நாட்டு அதிகாரிகளை சந்தித்து பேசினார். பிராந்திய ஒத்துழைப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை, சர்வதேச பாதுகாப்பு சவால்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து ஜெர்மன் நாளிதழுக்கு ஜெய்சங்கர் அளித்த பேட்டியில், நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு 1947 முதல் காஷ்மீரில் இந்திய எல்லையில் பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறி வருகிறது. கடந்த 8 தசாப்தங்களாக நாம் என்ன பார்த்து கொண்டுள்ளோம்? பெரிய ஜனநாயகமான ஐரோப்பா இந்த பிராந்தியத்தில் ராணுவ சர்வாதிகாரிகளுக்கு ஆதரவாக துணை நின்றுள்ளது. பாகிஸ்தானில் பல வழிகளிலும் ஜனநாயகத்தை அழித்த பாகிஸ்தான் ராணுவ ஆட்சியாளர்களை ஐரோப்பாவை போல் வேறு யாரும் ஆதரித்தது கிடையாது என கூறினார். கேரளாவில் இன்று 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது என இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. 16 ஆண்டுகளில் முதல் முறையாக முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பெய்ய தொடங்கியுள்ளது. இன்று அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் காசர்கோட், கண்ணூர், கோழிக்கோடு, வயநாடு, மலப்புரம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்தை தூண்டிவிடும் பாகிஸ்தான் மக்கள் பாதுகாப்பு குறித்து பேசுவது சர்வதேச சமூகத்திற்கு அவமானமாகும் என ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் india கடுமையாக சாடியது. ஆயுத மோதலில் பொதுமக்களின் பாதுகாப்பு என்ற தலைப்பில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் விவாதம் நடந்தது. எல்லை தாண்டிய பயங்கரவாத தொடர்புகள் இருந்த போதிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து கருத்து தெரிவித்ததற்காக பாகிஸ்தானை இந்தியாவின் நிரந்தர தூதர் ஹரிஷ் பூரி கடுமையாக சாடி பேசினார். ராணுவ தளபதியுடன் மோதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் ராஜினாமா செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்காக இந்தியாவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ள ஜெர்மனி பயங்கரவாதத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்ள ஒவ்வொரு நாட்டிற்கும் உரிமை உண்டு என தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.